லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பா ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க பண்ண ஆய்வு. அந்த ஆய்வுல பாத்தீங்கன்னா பல ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அவங்க தோண்டி பார்க்கும்பொழுது பல ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஒரு இஸ்லாமிக் ஸ்ட்ரக்சர் கீழே என்னென்ன ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருந்திருக்குன்னு தோண்டி பார்க்கும்போது நிறைய நான் இஸ்லாமிக் ஸ்ட்ரக்சர் இருந்திருக்கு. அந்த கோயிலோட கருவறையில வந்து ஜென்ரலா வந்து ஒரு சமுதாயம் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல வந்து இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து சோசியல் ஜஸ்டிஸ் வந்து நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் ஜட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ராம ஜென்மபூமியோடைய இந்த இந்த அவேர்னஸை கொண்டு போய் சேர்த்ததுல பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு நூக் அண்ட் கார்னர் கொண்டு போய் சேர்த்ததுல பெரிய பங்கு இருந்ததுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுடைய திட்டம் என்னன்னா, நிறைய சர்வீஸ் ஆர்கனைசேஷன் வந்து அதுல இருக்கணும், free hospitals, education institutions, nutrition programs அவங்க வந்து கொடுக்கணும். ibc நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ராம ஜென்ம பூமியில Pran pratishta பண்ணது மிக மகிழ்ச்சியான தருணம். இந்த மகிழ்ச்சியான தருணத்துக்கு வித்திட்டது முக்கியமான ஜட்ஜ்மெண்ட், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆகப்பட்டது ninth November two thousand nineteen அப்போ வந்த ஜட்ஜ்மெண்ட்டு. இந்த ஜட்ஜ்மெண்ட் ஆகப்பட்டது ஃபேமஸாக என்ன சொல்லுவாங்கன்னா Ayodhya dispute, Ayodhya dispute verdict அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வர்டிக்ட் ஆகப்பட்டது ஒரு ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் ஃபார் வேர்ல்டு ஹார்மோனிக்கே. காரணம் என்னன்னா, அந்த இடமாகப்பட்டது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு acre, two point seven seven acres அந்த இடம் டிஸ்பியூட்ல இருந்தது. இந்த டிஸ்பியூட் ஆகப்பட்டது பல வருடங்கள் வந்து கோர்ட்ஸில் போயிட்டு இருந்தது. கோர்ட்ஸில் வந்து பல levels of process of law வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மேட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட் ரீச் ஆனவுடனே இந்த டூ பாயிண்ட் செவன் செவன் ஏக்கர்ஸை வந்து டிசைட் பண்ணுறதுக்கு பல ஃபேக்டர்ஸை வந்து அவங்க கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதில் முக்கியமான ஃபேக்டர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க பண்ண ஆய்வு. அந்த ஆய்வில் பார்த்தீங்கன்னா பல ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அவங்க தோண்டி பார்க்கும்பொழுது பல ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஒரு இஸ்லாமிக் ஸ்ட்ரக்சர் கீழே என்னென்ன ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருந்திருக்குன்னு தோண்டி பார்க்கும்போது நிறைய நான் இஸ்லாமிக் ஸ்ட்ரக்சர் இருந்திருக்கு. எங்கேயுமே அவங்க வந்து இந்து ஸ்ட்ரக்சர்ஸ்னு குறிப்பிடலை, கோயிலோட ஸ்ட்ரக்சர்ஸ்னு குறிப்பிடலை. பட் ஹவவர் இந்த ஜட்மெண்ட்ல முக்கியமா பார்க்கப்பட்டது என்ன, வழிபட்ட விதம். அந்த இடத்துல வந்து ராமர் பிறந்ததா ஹிந்துக்கள் வந்து தொடர்ச்சியாக ஐநூறு வருடங்கள் தொடர்ச்சியாக ஐநூறு வருடங்கள் வழிபட்டதுனாலேயே கிடைச்ச ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு டைட்டில் டிஸ்பியூட் தான். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் கூட ஒரு டிஸ்பியூட் இருக்கிற இடத்துல வந்து மாஸ்க் இருக்கக்கூடாதுங்கிறது அவங்களோட பிலீஃபா இருந்துட்டு தான் இருந்தது. அதனால இந்த டிஸ்பியூட் வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆயிட்டே இருந்தா பல பிரச்சனை வந்து இந்தியா வந்து ஃபேஸ் பண்ணிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தருணத்துல சுப்ரீம் கோர்ட் வந்து ஒன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பல விஷயங்களை வந்து ஆய்வு பண்ணி அவங்க ஜட்மெண்ட்ல குறிப்பிட்டிருந்தாங்க. அதுல முக்கியமா அவங்க குறிப்பிட்டது என்னன்னா, கோர்ட் வந்து ஆர்டர் பண்ணி ஒரு ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணணும். அந்த ட்ரஸ்ட் ஆகப்பட்ட இந்த ஜட்மெண்ட் வந்து வந்து மூணு மாசத்துல கிரியேட் பண்ணணும். அந்த டிஸ்பியூட்டட் லேண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து ஓன் பண்ணுவாங்க, சப்சிக்வெண்டா ட்ரஸ்ட் கொடுத்துருவாங்க. ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் வந்து ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட்டுக்கு வந்து கொடுக்கும் பொழுது அதை விட அதிகமா ஒரு லேண்டை வந்து இஸ்லாமியர்களுக்கு இங்க டெமாலிஷ் டெமாலிஷ் பண்ண structure even though violation of law இருந்தா கூட அவங்களுக்கு வந்து ஃபைவ் ஏக்கர்ஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய வெசினிட்டியில வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, two point seven seven acres வந்து ராம ஜென்ம பூமி அந்த இடத்துல இருந்து கொடுத்துட்டு அதே அதை விட அதிகமான லேண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விசினிட்டிலேயே வந்து இஸ்லாமியருக்கு கொடுக்கறது கொடுத்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது. ஹார்மோனிக்கு வந்து ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் வேர்ல்ட் லெவல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இது வந்து ஜட்மெண்ட்ல வந்து வெறும் கோயிலுக்கு மட்டும் இடம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா அது வந்து பாத்தீங்கன்னா ஒன் சைடா பார்த்துருக்க முடியும். பட் ஆனால் கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய two point seven seven acres எடுத்து அஞ்சு ஏக்கர் கொடுக்கணும்னு சொல்லி ஒரே இடத்துல வந்து ஹார்மோனி ஆஃப் ரிலீஜனை வந்து கொண்டு கொண்டுறதுக்கான அந்த ஸ்டெப் ஆகப்பட்டது. It's it shows the power of the judiciary. It's a landmark judgment for the entire world அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த வழிபாட்டு முறைகளுக்கான ஹிஸ்டரி வந்து அயோத்தியா ஜட்மெண்ட்டை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த வழிபாட்டு முறைகளாகப்பட்டது பயோகிராபிஸ் ஆஃப் சி குரு குருநானக் அவருடைய குருநானக் அவர்களுடைய பில்கிரிமேஜ் டு அயோத்தியா அந்த போர்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி பத்து வருடங்கள்ல அங்க Ram temple இருந்ததா வந்து நம்ம சில ரெக்கார்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி கோர்ட் வந்து சில அப்சர்வேஷன்ஸ் வந்து ஹிஸ்டாரிக்கல் டெக்ஸ்ட் வந்து எடுத்து பார்க்கும்பொழுது நிஹாங் சிங்ஸ் வந்து பூஜா வந்து அந்த மாஸ் கிரிக்கெட்லயே வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல பர்ஃபார்ம் பண்ணதுக்கான சில ரெக்கார்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி துளசிதாஸ் ராமாயணத்துல கூட அங்க வந்து ராமருடைய டெம்பிள் இருந்ததுக்கான ரெஃபரன்சஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. பிளஸ் மக்கள் அங்கிருந்த மக்கள் வந்து தொடர்ச்சியாக குழந்தை ராமர் அங்க இருந்ததா இருந்ததாக தொடர்ச்சியாக அவங்க வர்ஷிப் பண்ணதுனால மட்டுமே அந்த இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது அவங்களுக்கு வந்து ஆஹ் கிடைச்சிருக்கு. அப்ப யாரால இந்த வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னா தொடர்ச்சியாக நம்பினாங்க இல்லையா, இந்த இடத்துல வந்து ராமர் பிறந்திருக்காரு அப்படின்னு, அதனால இந்த வெற்றி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேத்து நடந்த பூஜை ஆகப்பட்டது இந்தியாக்கே ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டா அமைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா, அந்த கோயிலோட கருவறையில வந்து ஜென்ரலா வந்து ஒரு சமுதாயம் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல வந்து இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து சோஷியல் ஜஸ்டிஸ் வந்து நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் அவர்களும் பல பேர் வந்து ஓபிசி சமுதாயத்தை சார்ந்தவரும் மற்ற சமுதாயத்தையும் சார்ந்தவங்களா இருந்ததுனால அங்க கோயில் கருவறையில வந்து ஃபேமஸா இப்போ தமிழ்நாட்டுல பல கட்சிகள் என்ன சொல்றாங்க, கோயில் கருவறையில வந்து மற்ற எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களை விடுவாங்களா அப்படிங்கிற அந்த கேள்விக்கும் இப்போ பதில் கிடைச்சிருக்கு. அப்போ சோசியல் ஜஸ்டிஸ்க்கான ஒரு எடுத்துக்காட்டாகவும் இன்னைக்கு வந்து ராமர் ராம ஜென்ம பூமியில கட்டியிருக்க கோயில் வந்து இந்தியாக்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ராம ஜென்ம பூமியுடைய இந்த இந்த அவேர்னஸை கொண்டு போய் சேர்த்ததுல பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு நூக் அண்ட் கார்னர் கொண்டு போய் சேர்த்ததுல பெரிய பங்கு இருந்ததுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அத்வானி அவர்கள் வந்து தொடர்ச்சியா அந்த காலத்துல வந்து தொடர்ச்சியா அந்த காலத்துல வந்து இதை பத்தி அயோத்தியாவுடைய அந்த ரத யாத்திரை ஆஹ் வந்து இந்தியா ஃபுல்லா போகும்பொழுது கூட அதை ஆர்கனைஸ் பண்ணது வந்து பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள். அப்ப வந்து ஆர்கனைசிங் டீம்ல இருந்தாரு. இன்னைக்கு பிரதமர் ஆகி அந்த கோயில்ல வந்து கோயிலுடைய அந்த Pran pratishta அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தருணத்துல வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்றதுல அவரோட பங்கு இருந்திருக்கு. ஹவவர் it's a ஜுடிஷியரினால தான் இந்த ஜட்மெண்ட் கிடைச்சிருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது, சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்னால தான். பட் அது கொடுத்த டைம் லைன்ல இந்த கோயிலை கட்டி முடிச்சு அதுக்கான எல்லா எஃபோர்ட்ஸ் எடுத்தது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து டெஃபினட்டா வந்து hats off to government of India. இதுல பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் டிசைன் பண்ணி இந்த ப்ராஜெக்ட்டுக்கான சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸு, இந்த ப்ராஜெக்டை பத்தி அவேர்னஸ் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் அதாவது ராம ஜென்மபூமி டெம்பிள் கட்டினதுக்கு அப்புறம் இந்த ப்ரோக்ராம் பத்தி ஒரு ஒருத்தருக்கும் இன்விடேஷன் கொடுத்து nook and corner of India வந்து இதை செலிப்ரேட் பண்ணாங்க. ராமருடைய வாழ்க்கையாகப்படுது it's a great example for social harmony, social justice. அதை தாண்டி வந்து அவருடைய அந்த லைஃப் ஆகப்பட்டது ஒரு பெரிய வழிகாட்டியா வந்து இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கிறதுனால இது ஒரு பெரிய அடையாளமாக உலகெங்கும் அமையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ராம ஜென்மபூமியோட ட்ரஸ்ட்ல வழிபாட்டு முறையை தாண்டி, ராமருக்கு பண்ற வழிபாட்டு முறையை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுடைய திட்டம் என்னன்னா, நிறைய சர்வீஸ் ஆர்கனைசேஷன் வந்து அதுல இருக்கணும், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸு, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸு, அதுக்கப்புறம் வந்து நியூட்ரிஷனல் ப்ரோக்ராம்ஸு வந்து கொடுக்கணும், ராம ஜென்மபூமி அந்த ட்ரஸ்ட்டை சார்ந்து கொடுக்கணுன்றத எண்ணமும் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு இருக்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஸோ கோயிலுங்கிறது ஒரு தொடக்கம் தான். ராமர் ஜென்மபூமியில அங்க வந்து அந்த சிலையை வச்சு Pran pratishta பண்ணுது. அதை சுத்தி பல சர்வீஸ் ஆக்டிவிட்டி வந்து சமுதாயத்துக்கு பயன்படுற மாதிரி உல தேசம் முழுக்க நடக்கும் அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது வரக்கூடிய நாட்கள்ல. டெஃபினட்டா கோயில் வந்து இன்னும் வந்து ரெண்டு மூணு ஃப்ளோர்ஸ் வந்து கட்ட வேண்டியது இருக்கு. அது வந்து கவர்மெண்ட் வந்து அடுத்த ட்ரஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா கட்டுவாங்க. ஏன்னா அந்த Pran pratishta முடிஞ்ச உடனே கோயில் வந்து இன்னொரு ரெண்டு ஃப்ளோர்ஸ் வந்து, அதாவது ராம் தர்பார், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஃப்ளோர்ஸ் வந்து கட்ட வேண்டியது இருக்குது. அது டெஃபினட்டாக வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ட்ரஸ்ட் வழியாக கட்டுறதுக்கான எல்லா ஸ்டெப்பும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது இருக்கும் பொழுது இந்த ராமருடைய Pran pratishta ஆகப்பட்டது பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு பொலிட்டிக்கலாக வந்து என்ன அட்வான்டேஜ்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெஃபினட்டாக வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக ஹிந்துத்துவா வேவ் இருந்துகிட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஹிந்துத்துவா தான் இப்போ இப்பயும் வந்து கொஞ்சம் இருந்துட்டு இருக்கிறதுனால, இந்த இந்துத்துவா வேவ் இருக்கிறதுனால இது வந்து பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு வரக்கூடிய எலெக்ஷன்ல இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் அவருக்கு இருக்கும் பொலிட்டிக்கலா பார்த்தாலும். அதனால இது வந்து வழிபாட்டு முறையில சீக்கிரமா வந்து அயோத்தி ராமர் கோயில ஐநூறு வருஷம் அந்த இந்துக்களுடைய கனவை ஃபுல்ஃபில் ஃபுல்ஃபில் பண்ற மாதிரியான ஒரு டே டேவா அது அமைஞ்சது மட்டுமல்லாமல் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு வரக்கூடிய எலெக்ஷன்ல BJP க்கு வந்து இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜா இது அமையும். ஏன்னா காரணம் என்னன்னா, எடுத்த விஷயத்த முடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு பேரு. ரெண்டாவது ஹிந்து கான்சியஸ்னஸ் வந்து இதை இன்க்ரூ இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஸ்டெப்பா இதை எல்லாரும் பாக்குறாங்க பொலிட்டிக்கல் பண்டிட்ஸ். மூணாவது இந்துத்துவாவே ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்கிறதுனாலையும் அப்போசிஷன் வந்து வீக்கா இருக்கிறதுனாலையும் பிளஸ் சோஷியல் ஜஸ்டிஸ் ஆஸ்பெக்டையும் வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து அப்போல்ட் பண்ணி அவங்க மினிஸ்டர் மினிஸ்டர்ஸ்ல இருந்து கேபினட் மினிஸ்டர்ஸ்ல இருந்து அவங்களுடைய ஸ்கீம்ஸ்ல இருந்து சோஷியல் ஜஸ்டிஸ் ஆகப்பட்டது தொடர்ச்சியாக இம்ப்ரூவ் பண்றதுனாலையும் இது எப்படி கவுண்டர் பண்ணும் அப்படிங்கிறது வந்து அப்போசிஷன் லீடர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்துகிட்டு இருக்கு. வரக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள்ல இந்த பொலிட்டிக்கல் டேர்னிங் பாயிண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஆஸ் ஆஃப் now இப்போ பார்த்தீங்கன்னா Modi அலையாகப்பட்டது இந்த அயோத்தியா ராமர் கோயில் பூஜைக்கு அப்புறம் இன்னும் அதிகமாயிருக்குன்றது தான் நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. அது டெஃபினட்டாக நம்ம சோஷியல் மீடியாலேயே நீங்கள் இண்டிபெண்ட்டாக அனலைஸ் பண்ணால் தெரிய பார்க்க முடியுது அது வந்து எந்த அளவுக்கு வந்து அது ரீச் ஆயிருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அவருடைய மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் வந்து கோயிலில் போய் க்ளீன் பண்ண வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கோயில் சேவை பண்ண வைக்கிறது, இதெல்லாம் is a symbol symbolisation of service. அந்த விஷயத்தை வந்து எல்லாரும் பாராட்டி இருக்காங்க. என்னதான் பெரிய பொசிஷனாக இருந்தால் கூட கோயிலில் வந்து சேவை பண்ணணுங்கிற ஆஸ்பெக்டை பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் புஷ் பண்ணதை ஹிந்துத்துவா சப்போர்ட்டர்ஸ் வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து இனோவேட்டிவ் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ். அண்டு இது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜின்னு தாண்டதை தாண்டி இந்த மாதிரியான சர்வீஸ் கொண்டு வர்றது, இந்த மாதிரியான புது விஷயங்களை வந்து பாலிடிக்ஸை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் பண்றதுனால தான் தொடர்ச்சியாக அவர் வின் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல இந்த மாதிரியான விஷயத்தை வந்து கவுண்டர் பண்றதுக்கு அப்போசிஷன் லீடர்ஸ் கிட்ட பெரிய பாயிண்ட் ஸ்கோர் பண்றதுக்கு எதுவுமே இல்லாததுனால வரக்கூடிய நாட்களில் டெஃபினட்டாக பாரத பிரதமர் பார்த்தீங்கன்னா நரேந்திர Modi அவர்களுக்கு இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல பெரிய அட்வான்டேஜ் இருந்துட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. அவரை விமர்சிக்கிறவங்க கூட அவரை வந்து தவிர்க்க முடியாத கட்டாயத்தில் இருக்கிறதுனால டெஃபினட்டாக அதுல இருந்து அவர் தான் டிசைடிங் ஃபேக்டரும் இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல இருப்பார் அப்படிங்கிறத two thousand twenty four Lok Sabha election இருப்பாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ராம் ஜென்ம பூமியோடைய அந்த கனவாகப்பட்டது இந்துக்கள் கனவை தாண்டி பாரதிய ஜனதா பார்ட்டியோடைய மெயின் அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல அது மெயின் பாயிண்ட்ஸாகவே இருந்தது. இன்ஃபேக்ட் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் பா நிறைய விஷயம் மேனிஃபெஸ்டோல இருந்ததை ரியாலிட்டிக்கு ஆக்கியிருக்காருங்கிறத இந்த பத்து வருஷத்துல புரிஞ்சுக்க முடியுது. அதனால வரக்கூடிய நாட்கள்ல இந்த வேவ் ஆகப்பட்டது Modi வேவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இப்போ இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பா ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.